மேட்டூர் அணை நீர்த்தேக்க பகுதியில் விதிகளை மீறி செங்கல் சூளைக்கு செம்மண் அள்ளச் சென்ற மணல் சரக்குந்தை தடுத்து நிறுத்தி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்பினரையும் அழைத்துச் சென்ற காவல்துறையினர் வட்டாட்சியர் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்தனர். உளவூர்தி மூலமே வண்டல் மண் எடுக்க அனுமதிக்கப்படும் எனவும் மணல் சரக்குந்தில் கொண்டு செல்ல அனுமதி கிடையாது என்றும் வட்டாட்சியர் ரமேஷ் தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே தையூரில் நிறுவப்பட்டுள்ள ஏவூர்தி தயாரிப்பு மற்றும் பயிற்சி நடுவத்தை அறிவியலாளர் மயில்சாமி அண்ணாதுரை திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், கல்வி நிறுவனங்கள் ஒரு பொறியாளரை உருவாக்கும் போது பாடப்புத்தகத்தை தாண்டி இதுபோன்ற நிறுவனங்களில் செய்முறையாக பயிற்சி எடுப்பது சிறப்பாக இருக்கும் என கூறினார். கடலூர் மாவட்டம் காராமணிக்குப்பம் பகுதியில் 3 பேர் கொலை செய்து எரிக்கப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும் என உயிரிழந்த குழந்தையின் தாயார் சுல்தானா வலியுறுத்தியுள்ளார்.
மறுபடியும் மறுபடியும் ஒரே கொஷினை 10 பேர் கேட்குறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. I just want justice, அவ்வளோதான். அவங்க யார் பண்ணியிருக்காங்களோ அவங்கள தயவு செஞ்சு புடிங்க, கண்டுபிடிங்க, எப்படியாவது கண்டுபிடிங்க. எல்லாரும் இதில் கோஆப்ரேட் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க டு ஃபைண்ட் அவுட் the யார் யார் இது பண்ணியிருக்கிறது, இது வெளியில் வரணும், அவ்வளோதான்.
வேலூர் மாவட்டம் விருதம்பட்டு அருகே உள்ள களிஞ்சூரில் அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் ஏமாற்றமடைந்த கிராம மக்கள் சேதமடைந்த சாலையை தங்களது சொந்த செலவில் சீரமைத்து வருகின்றனர். சாலையின் நடுவே உள்ள மின்கம்பத்தை விரைந்து அகற்றுமாறு மாநகராட்சிக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சங்கராபுரம் அருகே உள்ள செம்பராம்பட்டு கிராமத்தில் ஹரிகிருஷ்ணன் என்பவருக்கும் அரசு பள்ளி ஆசிரியர் வடிவேலு என்பவரது குடும்பத்துக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. வடிவேலு பணியாற்றும் அதே பள்ளியில் ஹரிகிருஷ்ணனின் மகள் தீபிகா 7ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில் மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. பள்ளிக்கு செல்ல முடியாத சூழல் இருப்பதால் ஆசிரியர் வடிவேல் மீது நடவடிக்கை எடுக்குமாறு சங்கராபுரம் காவல் நிலையத்தில் தீபிகா புகார் அளித்துள்ளார். தேனி மாவட்டம் வீரபாண்டி பேரூராட்சி அலுவலகம் முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு வைக்கப்பட்ட மஞ்சப்பை எந்திரம் காட்சிப் பொருளாக மாறியிருப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எந்திரத்தில் 10 ரூபாய் செலுத்தி மஞ்சப்பையை பெற முயன்றால் நாணயம் திரும்ப வருவதாக அவர்கள் கூறினர்.